குறிப்பாக தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களை ரவுடிகளாக சித்தரித்து வரும் தமிழக காவல்துறையை கண்டித்து தமிழகம் தழுவிய ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு பகுதியாக தஞ்சை தெற்கு மாவட்டம் சார்பாக பட்டுக்கோட்டை தபால் தலை தபால் நிலையம் அருகில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. தமிழக காவல்துறை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், நாங்கள் ஒன்றும் ரவுடிகள் அல்ல. இந்த தமிழ் சமூகம் எங்கெல்லாம் அநீதி இழைக்கப்படுகிறதோ, எங்கெல்லாம் இந்த தமிழ் சமூகம் ஒடுக்கப்படுகிறாரோ, எங்கெல்லாம் ஆதிக்கவாதிகள் அத்துமீறல் ஏவுகின்றதோ அங்கெல்லாம் தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த தமிழ் மக்களை ஒன்று சேர்க்கின்ற வகையிலே நாங்கள் ஒன்றுபட்டு தமிழர் தேசமாய் களத்தில் நின்று களமாடுகிறோம். நாங்கள் ஒன்றும் சாதி வெறியர்கள் அல்ல, நாங்கள் ஒன்றும் ரவுடிகள் அல்ல. தமிழக காவல்துறையும் விடியா திமுக அரசும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் இந்த சமூகத்திற்காக, தமிழ் சமூகத்திற்காக போராடி கொண்டே இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த தலைவர்களை, எங்கள் பொறுப்பாளர்களையும் எங்கள் தலைவர்களையும் ரவுடிகள் போல் சித்தரிக்கின்ற இந்த வேலையை இத்துடன் தமிழக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இதை தொடர்ச்சியாக கைது நடவடிக்கை மற்றும் வழக்குகளில் பொறுப்பாளர் மீது புனைந்தால் கலவரமானது மீண்டும் இங்கு வெடிக்கும். தமிழகம், அதாவது குறிப்பாக மத்திய தமிழகத்திலும் தென் தமிழகத்திலும் முத்தரையர்கள் அதிகபட்சமாக வாழ்கின்றோம். எங்களை அமைதியான போக்கில் விடுங்கள். நாங்கள் அமைதியானவர்கள், நாங்கள் அறவழியில் போராடக்கூடியவர்கள், இந்த தமிழ் சமூகத்திற்காக களத்தில் நின்று போராடக்கூடியவர்கள். எங்களை ரவுடிகளாக சித்தரித்தது என்று சொன்னால் தமிழகம் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்க நேரிடும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே முத்தரையர் சமூகத்தை உரிமையில் பேசியதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஸ்தம்பித்தது. அது அனைத்து காவல்துறைக்கும் தெரியும். அதேபோல் தமிழகம் ஸ்தம்பிக்காத அளவிற்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களின் அநீதி இழைக்கப்படுகிறதோ அங்கே நாங்கள் களமாடி இருக்கின்றோம், தொடர்ச்சியாக களமாடி கொண்டே இருக்கின்றோம். இங்கே உள்ள காவல்துறை நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்காக கூட்டணியிலே இருந்து அங்கம் வகித்து அவர்களுக்கு தேர்தல் களப்பணியாற்றியது ஒரே காரணமாக விடியா திமுக அரசு, ஸ்டாலின் தலைமையிலான அரசு எங்களை தொடர்ச்சியாக பொய் வழக்கு புனையப்படுகிறது. தொடர்ச்சியாக போராளிகளை காவல்துறை வைத்து ஏவி போராளிகளை ஏ பிளஸ் கேட்டகரி ரவுடியாக சித்தரிக்கிறது. தொடர்ச்சியாக எங்கள் போராளி மீது வழக்குகள் புனையப்படுகிறது. நாங்கள் ஒன்றும் ரவுடிகள் அல்ல. ஏ பிளஸ் கேட்டகரி யாருக்கு தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் மிகப்பெரிய கொலை தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியாக கொலை நடக்கிறது. ஐந்திற்கு மேற்பட்ட கொலை யார் செய்கின்றாரோ அவன் தான் ஏ பிளஸ் கேட்டகரியில் வைக்க வேண்டும். எங்கள் போராளிகளை எங்கள் சமூகத்திற்காக களத்தில் நின்று இந்த ஆதிக்கவாதிகள் அத்துமீறல் ஏவுகின்ற போது, இந்த காக்கி உடுப்புகள் அத்துமீறல் ஏவுகின்ற போது களத்தில் நின்று களமாடிய போராளிகளை ஏ பிளஸ் கேட்டகரியில் வைக்கிறது இந்த தமிழக காவல்துறை. இதை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக எங்கள் மீது அநீதிகளை இழைத்து வென்று என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை நடக்க நேரிடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.